தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பில் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் இரத்த தான முகாம் நூற்றுக்கணக்கான இடங்களில் நடத்தப்பட்டன. அதன்படி தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் நெல்லை மாவட்ட நிர்வாகமும் நெல்லை அரசு மருத்துவமனை கல்லூரி மருத்துவமனை நிர்வாகமும் இணைந்து நெல்லை சந்திப்பு பகுதியில் உள்ள அலுவலகத்தில் இரத்த தான முகாம் நடத்தியது. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மாவட்ட தலைவர் மஸ்வூத் உஸ்மானி இரத்த தான முகாமை தொடங்கி வைத்தார். இதில் மாவட்ட செயலாளர் அன்சாரி, பொருளாளர் முகமது காசிம், துணைத் தலைவர் ஹக் மைதீன், துணை செயலாளர்களான சாந்த் உமர், சிராஜ், அஸ்ரப் பேட்டை, சேக் ஒலி, கோட்டூர் சாதிக் முன்னிலை வகித்தனர். இதில் மாவட்டத்தின் பல பகுதிகளில் இருந்து நூற்றுக்கணக்கான குருதி கொடையாளர்கள் தன்னார்வத்தோடு வந்து கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினர். மாவட்ட மருத்துவ சேவை அணி பொறுப்பாளரான கோட்டூர் சாதிக் ஒருங்கிணைப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தார்.